விருச்சக ராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உற்சாகமான வருஷம்னு சொல்லலாம். அது என்ன ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்? உற்சாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆமா, உற்சாகத்திற்கு பஞ்சமே கிடையாது விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும். நம்மள பல பேர் தப்பு கணக்கு போட்டுட்டான். நீங்க இந்த இடத்துக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க, இந்த இடத்துல நீங்க மிஸ் ஆவீங்க, இந்த இடம் உங்களுக்கு செட் ஆகாது, இந்த இடத்துல நீங்க வழுக்கி விழுந்துருவீங்க, இந்த இடம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு. யாரை பார்த்து யாரு தப்பு கணக்கு போடுறது? அதாவது பூனை மாதிரி நினைச்சிட்டான் சார், viruchigam புலி, ஆனா பார்க்க பூனை மாதிரி தான் தெரிவாங்க, கிட்டக்க நெருங்கினாதான் புலி. இந்த நிறைய இப்ப யூடியூப்ல எல்லாம் Facebookல எல்லாம் பாக்குறோம். இந்த காட்டுல பாத்தீங்கன்னா ரோட்ல பஸ்ல போறாங்க, கார்ல போறாங்க, ஒரு யானை ஒண்ணு போயிட்டு இருந்தது, ஒரு புலி ஒண்ணு போகுது, இது தெரியாம இவங்க கிட்டக்க போய் போட்டோ எடுப்பாங்க. அது என்ன பண்ண போகுதுன்னு. அது தானா ஓரமா தான் போய்கிட்டு இருக்கும். அதை சீண்டுனா என்னன்னு இல்லை, எல்லா வேலையும் பார்த்துரும். இதுதான் viruchigam. சீண்டாத வரைக்கும் விருச்சக ராசிக்காரர்கள் யாருக்கும் தொல்லை கொடுக்க மாட்டாங்க. சீண்டிட்டோம்னா அவங்க யாருன்னு வெளியில உள்ளவங்களுக்கு காட்டாம விட மாட்டாங்க. இதுதான் viruchigam. அப்படிப்பட்ட விருச்சகத்திற்கு உண்மையிலேயே 2025 விஸ்வரூப வெற்றி கொடுக்கக்கூடிய வருஷம். உங்களை சாதாரண எடை போட்டவங்களுக்கு மத்தியில உங்க வாழ்க்கையில நீங்க இப்பேற்பட்ட உயர்ந்த மனிதன் அப்படின்னு காட்டக்கூடிய நேரம். இவரா இப்படிப்பட்ட மனுஷங்களா? ஏ அப்பா, நிறைய பாருங்களேன், சமூக தொண்டு நிறைய பேருக்கு பணம் கொடுக்கறவங்க, உதவி பண்றவங்க, இந்த விளம்பரமே இல்லாம வாழ்றவங்க விருச்சக ராசிக்காரவங்க. இந்த பணத்தை கொடுத்துட்டு போட்டோ போட்டுட்டு அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனா அதே பணத்தை கொடுத்து போட்டோ போடுவாங்க. எப்படின்னா இன்னொருத்தவனும் இதை செய்யணும்னு ஆசைப்பட்டு அது பண்றது வேற, தன்னுடைய விளம்பரத்திற்காக. இது செய்யாதவர்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் ஒரு அருமையான நேரம். 2025 இந்த ஒய்ஃபைன்னு சொல்லுவாங்க. ஒய்ஃபைல வந்து 5G எல்லா இடத்துலையும் கிடைச்சா எப்படி இருக்கும்? சிக்னல் கொஞ்சம் கூட டிராப் ஆகாம ஃபுல்லா கிடைக்குது, ஃபுல் சிக்னல் இருக்கு. அதுதான் இப்ப இந்த விருச்சகத்துக்கு நல்ல நேரம். உங்க லைஃப்ல மெஜாரிட்டியா உங்க லைஃப்ல நீங்க நினைக்கிற விஷயம் நடக்க போகுது. பல பேரோட நல்ல உள்ளங்களில் நீங்கள் இடம் பெற போகிறீர்கள்.
யாருகிட்ட எல்லாம் பாராட்டு வாங்கணும்னு நினைச்சீங்களோ அவங்க எல்லாம் உங்களை பாராட்ட போறாங்க. யாரையெல்லாம் சந்திக்கணும்னு நினைச்சீங்களோ சந்திக்க போறீங்க. புது புது பொறுப்புகள் வரப்போகுது. 10 ரூபா சம்பாதிக்கிற நீங்க 15 ரூபா சம்பாதிக்க போறீங்க. பண வரவுகள் அதிகரிக்க போகுது. உயர் பதவிகள் கிடைக்க போகுது. உங்களுடைய தேடுதல்கள் வெற்றி பெற போகுது. இது வரைக்கும் நம்ம பக்கத்துல இவ்வளவு நிம்மதி இருக்குன்னு தெரியாம இருந்திருப்பீங்கல்ல, அந்த நிம்மதி பக்கத்திலேயே இருக்குன்னு உங்களுக்கு தெரிய போகுது. குடும்பத்துல உள்ளவங்க எல்லாமே உங்களை பயந்து இருந்து, அதாவது பாத்தீங்கன்னா உங்களை ச்சே அப்படின்னு நினைச்சவங்கன்னா இப்ப பயப்படுவாங்க, பயந்திருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு கௌரவம் ஏற்படக்கூடிய நேரம். ரொம்ப பிரசன்டா சொல்ல போகுது, சர்ப்ரைஸ் நிறைய கிடைக்க போகுது. அது இந்த வருஷம் பர்த்டே கொண்டாடுறவங்களுக்கெல்லாம் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் பிற சிறப்பான பரிசுகள் கொடுக்க போறாங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் கை கொடுக்க போகுது. நீண்ட நாளாக இருந்த மருத்துவ பிரச்சனைகள், மருத்துவ ரீதியாக உங்களுக்கு இருந்த குழப்பங்கள், உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரப்போகுது. முக்கியமா குழந்தை பிராப்தம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. ரொம்ப இன்னும் முக்கியமா சொல்லும் போது, ஏதாவது வியாதி எனக்கு இருந்துகிட்டே இருந்ததுங்க, எனக்குள்ள ஒரு குறை இருந்ததுங்கன்னு சொன்னவங்களுக்கு அந்த குறை நிவர்த்தியாக போகுது. ஒரு ஹாப்பி மூமெண்ட் 2025 உங்களுக்கு கொடுக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களே. நிச்சயம் இந்த உலக அனுபவமும் உலக மக்களுடைய எண்ணமும் உங்களை நல்ல உந்து சக்தியாக உண்டு பண்ணி உயர்த்த போகுது. இது ஒரு நல்ல காலம். அரசியல்வாதிகளுக்கு, அதிகாரிகளுக்கு ரொம்ப சிறப்பான காலம். உங்களுடைய தரம் உயரப்போகுது. அதாவது உங்களை இது வரைக்கும் தப்பான கணக்கு போட்டவங்க எல்லாம், ஆஹா இவரை போய் தப்பா கணக்கு போட்டோமப்பா, இவ்வளவு பெரிய நல்ல மனுஷன், இவ்வளவு பெரிய விஷயம் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்மளை பாராட்ட போறாங்க. அதாவது நம்ம செஞ்ச செயலுக்காக ஓட்டு விழுவுறது ஒண்ணு, செஞ்ச செயலு இல்லாம நமக்காக ஓட்டு விழுவுறது ஒண்ணு. இது எல்லாத்தையும் விட காரணத்தை புரிந்து ஓட்டு விழுவுறது ஒண்ணு. இப்ப மூணாவது இடம் நம்ம நேரம் இப்போ அவ்வளவு டாப்ல வரப்போகுது. இந்த 2025 சஸ்பென்ஸா நிறைய சர்ப்ரைஸ் கிடைக்க போகுது. வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த நேரம். பழைய வாகனங்களை ரீப்ளேஸ்மெண்ட் பண்றதுக்கு நல்ல நேரம். விற்காத பொருள், ஒரு வீடு இருக்குங்க, இடம் இருக்குங்க, எனக்கு என்னங்க பண்றது, இன்னும் அது ஒரு முடிவுக்கே வரமாட்டேங்குதுங்க, ஒரு பகை இருக்குங்க, அந்த பகை ஒரு முடிவுக்கு வர மாட்டேங்குதுங்க, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குங்க, அது ஒரு முடிவுக்கு வர மாட்டேங்குதுங்க. இதையெல்லாம் அந்த முடிவுக்கு வரக்கூடிய காலம்.
அது உறவாக இருக்கட்டும் சரி, பணமாக இருக்கட்டும் சரி, முடிவு. கடன் கொடுத்தா சார் திருப்பி அந்த கடனை போய் கேட்டா திரும்ப மாட்டேங்கிறான் சார்னு சொல்லுவோம். அவன் திருப்பி கொடுக்க போற நேரம். அதனால இந்த 2025ல உங்க கணக்கு சக்சஸ் ஆகும். நீங்க போடுற கணக்கு வெற்றி பெறும். 100க்கு 100 எடுக்க போறீங்க மார்க்கு. மனக்கணக்கிலையும் பணக்கணக்கிலையும் இந்த 2025 கவலையப்படாதீங்க விருச்சிக ராசிக்காரர்களே. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சாஸ்திர சம்பிரதாயங்களுக்குள்ள உங்க மனசு அப்படியே உள்ள போகும். அது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். நீங்க அதாவது சொல்லுவாங்க, சமூக சிந்தனையாளர்களாக இருக்கிறதை விட சமூகத்தை பத்தி என்னைக்கும் சிந்தித்து கொண்டு போவர்களாக இருப்பீங்க. இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும், இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும், இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும், மற்றவங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் விருச்சிகத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா உள்ள இருக்கும். அது இந்த வருஷம் அதிகமா வெளிப்படுத்தப்படும். நல்ல time, very very good time. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தனிப்பட்ட உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய நேரம். உங்களுக்குன்னு ஒரு ஒன் மேன் ஆர்மி நீங்க ஏற்படுத்துவீங்க. உங்க குடும்பத்துல உங்களை பார்த்து பிரமிப்பாங்க. இந்த வருஷத்துல அப்படி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். சில பேருக்கு ரொம்ப முக்கியமான நேரத்துல உதவி பண்ணுவீங்க. கடன் பிரச்சனைகள் தீரும். புதிய பொருளாதார சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். வட்டிக்கு வாங்கின காலம் போய் வட்டிக்கு கொடுக்கிற காலமே வரலாம். பண விஷயத்துல ஒரு நல்ல திருப்பு முனை ஏற்படும். அப்படி ஒரு அற்புதமான நேரம். இதுல சனி பகவான் உங்க ராசிக்கு இப்ப 4ஆம் இடத்துல இருந்தவர் 5ஆம் இடத்திற்கு செல்கிறார். திருக்கணித அடிப்படையில மார்ச் மாசம் பஞ்சமகாஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு போகும்போது யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு முடிவே இருந்தாங்க கூட அவங்க கூட உதவி பண்ணுவாங்க. உங்களை உயர்த்தக்கூடாதுன்னு நினைச்சவர்கள் உயர்த்துவாங்க. உங்களுக்கு தனியா ஆட்டோமேட்டிக்கா வழி கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவான் பாத்தீங்கன்னா அஷ்டமத்துக்குள்ள வராரு, 8ஆம் இடத்துக்குள்ள வராரு. ரொம்ப நேர்த்தியா உங்களுக்குன்னு ஒரு பாதையை வகுத்துக்குங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன செய்றீங்கிறத நேர்த்தியா வகுத்துங்க. லாஸ்ட் மினிட்ல போயிட்டு இதை செய்யலாமான்னு இன்னொருத்தர்கிட்ட கேட்டுடாதீங்க. அதுதான் இந்த வருஷத்துல செய்யக்கூடாது. இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டுடக்கூடாது, அவங்க குழப்பிடுவான். ஆரம்பத்திலே முடிவு பண்ணிடுங்க. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாசத்துல மீதி இருக்கக்கூடிய இந்த 8 மாதத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி பாதையை முயற்சி பண்ணணும், ஆவணியில என்ன பண்ணணும், அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர்ல என்ன பண்ணணும், அக்டோபர் நவம்பர்ல என்ன பண்ணணும், இப்பயே முடிவு பண்ணிடணும். அதன்படி நீங்க கரெக்டா ட்ராக் மூவ் பண்ண உங்களுடைய ஃபாலோ பண்ணீங்கன்னா சக்சஸ். அதே அக்டோபர்ல போய் அக்டோபர்ல என்ன பண்ணணும்னு நினைச்சிடாதீங்க விருச்சிக ராசிக்காரர்களே. அப்ப என்ன பண்ணுவாங்க, மத்தவங்க ஆசையெல்லாம் உங்க தலையில கட்டி விடுவாங்க. அப்புறம் நீங்க நிர்பந்தமா சில விஷயத்த செய்யற மாதிரி இருக்கும். பக்கா பிளான் போடுங்க, நிச்சயமா சக்சஸ். பிளானிங்ல ஃபர்ஸ்ட் வின்னிங் வரக்கூடிய நேரம்.
சித்தர்கள் வழிபாடு விருச்சிக ராசிக்காரர்கள் செய்யணும். சித்தர்கள், மகரிஷிகள், இவங்களை வணங்குங்க. ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு இந்த வருஷத்துல நிறைய செய்யுங்க. லக்ஷ்மி தேவி வழிபாடு செய்யுங்க. இந்த வருஷத்துல மகாலட்சுமி தான். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. பணம், காசு, தங்கம், நகை, வெள்ளி இதெல்லாம் உங்க வீட்டுல எங்க வாங்கினாலும் அதை ஒரு இடத்துல வச்சு அதுக்கு பூஜை பண்ணுங்க. ஆமா, மகாலட்சுமி தான் இந்த வருஷம் முழுக்க. சுதர்சன மகாவிஷ்ணு வழிபாடு அவசியம் பண்ணுங்க. கண் திருஷ்டி தான் கொஞ்சம் ஓவரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த வாட்டி வளர்ச்சி அதிகம் 2025. அது மாணவ செல்வங்களா இருக்கட்டும், வியாபாரத்தில் உள்ளவங்களா இருக்கட்டும், அரசியல் உள்ளவங்களா இருக்கட்டும், உங்களுக்கு நீங்க போடுற கணக்கை விட தானாவே அந்த கணக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா நீங்க முன்னாடி பண்ண எல்லா நல்ல விஷயங்களும் இப்போ உங்களுக்கு ஹெல்ப் கொடுக்கும். யாருக்கோ ஒருத்தவனுக்கு ஒரு காலத்துல உதவி பண்ணிருப்பீங்க, அவன் இப்போ உங்களுக்கு உதவி பண்ணுவான். அது மாதிரி உங்க குடும்பத்துல கொஞ்சம் சந்தோஷம் அதிகரிக்கும். அந்த குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும் போது வெளியில மட்டும் காட்டிக்காதீங்க. நான் ஏற்கனவே பல நேரம் சொல்லியிருக்கிறேன் விருச்சிக ராசியை, நான் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கான்ப்பா அப்படின்னு மட்டும் காட்டிடாதீங்க. நீங்க சந்தோஷமா இருக்கிறப்பான்னு ஒரு Whatsapp ல ஸ்டேட்டஸ் வச்சா கூட அடுத்த ஒரு வாரத்துல ஜலதோஷம் பிடிச்சிரும். அது வரிசையா பிடிக்கும். நம்புறீங்களா நான் பேசுறத? ஆமா, நம்பணும் நீங்க. இதுதான் உண்மை. சார் ஜலதோஷமே பிடிக்கல சார்னு சொன்னா நானே சந்தோஷப்படுவேன். ஜலதோஷமே நம்மளை போட்டு வாட்டோம், இதுல அடுத்த தோஷம் பிடிச்சதுன்னா வேண்டாம். அதனால உங்க குடும்ப சந்தோஷத்தை நீங்களே என்ஜாய் பண்ணீங்க, அதை ஸ்டேட்டஸ் போட்டு வெளியில காட்டாதீங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, நிறைய கணக்குகளை போடுங்க. பணத்தை சம்பாதிக்கிற நேரம் 2025. முழுமையா மணி மைண்ட்ல இருங்க. உங்க ஃபேமிலிக்காக செலவு பண்ணுங்க. உங்க ஃபேமிலிக்காக பணத்தை நிறைய கொடுங்க, சேவிங்ஸ் பண்ணுங்க. ரெட்டிப்பு வருமானத்தை பெறக்கூடிய நேரம் இந்த காலம். 10 ரூபாய் கிடைச்சாலும் சரிங்க, உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செயல்படுத்திங்க. ஆனா இதை செஞ்சேன்னு வெளியில காட்டாதீங்க, அவ்வளவுதான். 2025 5ஆம் இடம் பஞ்சமகாஸ்தானம். இந்த பக்கத்துல அஷ்டமத்துல வராரு குரு பகவான். அஷ்டம குருன்னும் போது நீங்க போற ட்ராக்கு எனக்கு தெரியக்கூடாது, அதான் ரகசியம்னு பேர். பெரிய பெரிய விஐபி எல்லாம் பாருங்களேன், என்ன செய்யறாங்கன்னு தெரியாது. எந்த நம்ம சென்னையில இருப்பீங்க, கோயம்புத்தூர்ல இருப்பீங்க, ஒரு விஐபி ஒரு கார்ல நம்ம கிராஸ் பண்ணி தான் போவாரு. ஆனா அவர் எந்த கார்ல போனாருன்னு நமக்கு தெரியாது. ஒரு விஐபி போயிருப்பாரு, உண்டா இல்லையா? அப்ப நமக்கு எப்படி தெரியல? அதேதான் இப்ப விருச்சிக ராசிக்காரர்கள் விஐபி தான். அப்ப நாம என்ன பண்ணக்கூடாது? நான் விஐபிங்கிறத முதல்ல உணரணும்.
சார் சும்மா தமாஸ் பண்ணாதீங்க, நானே என்ன நீங்க வேணா, நானே நித்திய சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், என்ன போய் விஐபி அப்படின்னு. இல்லை சார், எல்லாருமே விஐபி தான். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க விஐபி தான். தன்னுடைய பையனுக்கு ஒரு அப்பா ஹீரோ தான், தன்னுடைய பையனுக்கு ஒரு அம்மா ஹீரோயின் தான், தன்னுடைய மனைவிக்கு ஒரு கணவன் வந்து ராமன் தான், தன்னுடைய கணவனுக்கு வந்து ஒரு மனைவி தேவதை தான். இதுல எல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம வீட்டிலேயே நமக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கலைன்னா மற்றவங்க எப்படி நம்மளை கொடுப்பாங்க? அதனால இந்த வருஷத்தை பொறுத்தவரை நிறைய குடும்பத்துக்குள்ள அங்கீகாரத்தை கொடுத்து நமக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங்கை ஏற்படுத்திக்கக்கூடிய வருஷம். இதை வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டாங்கிறதா என்னுடைய எச்சரிக்கை. இது நமக்கு பெரிய பலத்தை கொடுக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கும். விருச்சக ராசிக்காரர்களே, ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. சித்தர்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. ஒரு சித்த புருஷன் உங்கள்கிட்ட பேசுவாருங்க. இதெல்லாம் நீங்க நம்பணும், நம்பி பாருங்க. சித்தர்கள் பேசுறத உங்களால கண்டுபிடிக்க முடியும். இப்ப நான் உங்கள்கிட்ட பேசுறேன், நான் இந்த வீடியோவை கேட்கணுன்றதே உங்களுக்கு விதி இருந்தாதான் கேட்க முடியும். எல்லாராலையும் இந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அது இப்போ ஆரம்பத்துல பார்த்திருப்பீங்க, இந்த நாள் வரைக்கும் பார்த்திருப்பீங்களா? இந்த லாஸ்ட் இந்த 10வது நிமிஷம் அதுதான். இதை பார்க்கறதுக்கு ஒரு நேரம் வரணும். அதனால இந்த 2025 நிறைய சர்ப்ரைஸ் உங்களுக்குள்ள ஒரு ஆத்ம ஞானத்தை, தியானத்தை உருவாக்க போகுது. உங்களை நீங்கள் உணர வைக்கக்கூடிய காலம், நீங்க உணரக்கூடிய நேரம். நான் தானா இது, நான் தானா இது அப்படின்னு தெரிஞ்சிக்கக்கூடிய நேரம். அன்பான விருச்சிக ராசிக்காரர்களே, நல்ல டைம், குட் டைம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த புத்தாண்டுல ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.